இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதிமாருக்கு வழங்கப்பட்டு வந்த சலுகைகளை நீக்கும் விதமாக வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். கிளிநொச்சி பரந்தன் பகுதியில் டிப்பர் சாரதி ஒருவர் இளம் பெண் ஒருவரை படுகொலை செய்திருக்கின்றார். அது குறித்தும் விரிவாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அம்பாறை மாவட்டத்தில் திருக்கோவில் பகுதியில் இருக்கின்ற ஒரு பொது மயானம் தோண்டப்பட்டது. எதற்காக அது தோண்டப்பட்டது என்பது சம்பந்தமாகவும் விரிவாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலி சித்திர பகுதியில் இன்று கேலி சித்திரத்துக்கு பதிலாக செயற்கை நுண்ணறிவை கொண்டு உருவாக்கப்பட்ட ஒரு படம் ஒன்று இருக்கிறது. சாவச்சேரி மக்களுடன் தொடர்புடைய ஒரு வித்தியாசமான வேடிக்கையான படம் அது. எனவே அதனையும் பார்க்க இருக்கின்றோம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. வாருங்கள் காணொளிக்குள் போகலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஏற்கனவே வாக்குறுதி வழங்கியதன் அடிப்படையில் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதிமாருக்கு வழங்கப்பட்டு வந்த சிறப்பு சலுகைகள் அனைத்தையும் நீக்கும் விதமாக ஒரு வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டது. ஏற்கனவே NPP அரசாங்கம் நீண்ட காலமாக சொல்லிக்கொண்டே வந்தது, முன்னாள் ஜனாதிபதிமார், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் என்று சொல்லி யாருக்குமே எந்த சலுகையுமே கிடையாது. அதில் வந்து தேவையில்லாமல் நிறைய காசு செலவழியுது, பொதுமக்களுடைய காசு தான் செலவழியுது. எனவே அதெல்லாத்தையும் நாங்கள் நிறுத்தப் போகின்றோம், நிறுத்தி அந்த காசை வந்து சேமித்து நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்த போகிறோம் என்று சொல்லிக்கொண்டே வந்தார்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சொன்னதை செய்திருக்கின்றார்கள். நேற்று ஜூலை மாதம் 31ஆம் தேதி ஒரு வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டது. இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதிகள் மட்டுமல்லாமல் அவர்களுடைய குடும்பத்தினருக்கு வழங்கப்பட்டு வந்த சகல விதமான சலுகைகளும் வந்து நிறுத்தப்படுவதாக அந்த வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதிலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் காலமாகி இருந்தால் அவருடைய மனைவிக்கு வழங்கப்படுற அந்த பென்ஷன் காசு இருக்குத்தானே, கொடுப்பனவு, அதை கூட நிறுத்தப்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்படியாக இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதிமாருக்கு வழங்கப்பட்டு வந்த சகல சலுகைகளும் நீக்கப்படுவதாக அந்த வர்த்தமானியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது உண்மையில் வரவேற்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான விடயமாகும். ஏன்னு சொன்னால் முன்னாள் ஜனாதிபதி மேல சாட்டி சாட்டி அவையில் போறதுக்கும் வாரத்துக்கும் அவைக்கு எல்லா செலவுகளுக்கும் என்று சொல்லி அப்பாவி பொதுமக்கள் கட்டுகிற அந்த வரிப்பணம் வந்து பெருமளவில் வந்து வீணாக்கப்பட்டது. எனவே இப்பொழுது அவையெல்லாம் நீக்கப்பட்டிருக்கின்றமை உண்மையில் வரவேற்கப்பட வேண்டிய விடயமாகும். கிளிநொச்சி பரந்தன் பகுதியில் டிப்பர் சாரதி ஒருவர் 31 வயதுடைய இளம் பெண் ஒருவரை படுகொலை செய்திருக்கின்றார். இந்த சம்பவம் நேற்றைய நாளில் பதிவாகி இருக்கிறது. இந்த படுகொலை சம்பவம் எப்படி நடந்திருக்குன்னு சொன்னா, அந்த இளம் பெண் வந்து மோட்டார் சைக்கிளில் போய் கொண்டு வந்திருக்கிறார். பின்னால வந்த இந்த டிப்பர், அந்த டிப்பர் சாரதி அந்த மோட்டார் சைக்கிளை வந்து ஓவர்டேக் பண்றதுக்கு முயற்சி செய்து அந்த மோட்டார் சைக்கிளை இடிச்சு தள்ளி அதில் பயணம் செய்த 31 வயதான இளம் பெண் வந்து அந்த இடத்திலேயே வந்து கொல்லப்பட்டிருக்கிறார். இப்படித்தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது.
இந்த சம்பவத்தை வந்து நாங்கள் விபத்து என்று சொல்லக்கூடாது. இதுக்கு பேர் விபத்தே கிடையாது. ஏன்னு சொன்னால் டிப்பர் சாரதிகள் வந்து எந்த ஜென்மத்திலையும் வந்து திருந்த போகிறதே இல்லை. இதோட எத்தனையோ பேரை வந்து படுகொலை செய்துட்டார்கள். ஆனாலும் அவர்கள் திருந்துற நோக்கம் கிடையாது. நாட்டில் இருக்கிற சட்ட திட்டங்கள் எதுவுமே அவர்களை கட்டுப்படுத்துகிற மாதிரியே தெரியல. இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு மோட்டார் சைக்கிளை ஓவர்டேக் பண்ண தெரியாமல் அப்படி என்ன டிப்பரோட வண்டி கிடக்குது, சரிதானே? எனவே இது வந்து நாங்கள் விபத்து, ஒரு விபத்து நடந்து போச்சுது, அந்த விபத்தில் வந்து ஒரு பெண் வந்து இறந்துட்டார், அப்படி சாதாரணமாக நாங்கள் கடந்து போகவே முடியாது. இது ஒரு படுகொலை, குறிப்பிட்ட இந்த டிப்பர் சாரதி செய்த படுகொலை. இதனால் ஆத்திரமடைந்த மக்கள் வந்து அவரை வந்து கடுமையாக தாக்கி இருக்கின்றார்கள். டிப்பரால் இறக்கி ஆளுக்கு கடுமையான அடி, பிறகு போலீசார் வந்து தலையிட்டு அவரை வந்து அழைத்து கொண்டு போயிருக்கிறார்கள். இதுக்குள்ள அந்த டிப்பரை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சிரிப்பு தான் பெறும் உண்மையில. அந்த தெரியுமா, அந்த சர்க்கஸில் வந்து பப்புன்னு சொல்லி ஒரு ஆள் இருப்பார் தானே, மூக்கில் வந்து உருண்டையாக ஒன்றை வச்சுக்கொண்டு கலர் கலராக உடுப்பெல்லாம் போட்டுக்கொண்டு மேலே ஒரு கூறு மாதிரி ஒரு தொப்பி ஒன்று போட்டுக்கொண்டு, அதே மாதிரி இந்த டிப்பருக்கு கண்ட கண்ட பெயிண்ட் எல்லாத்தையும் அடித்து அதில் இன்னும் படமெல்லாம் கீறி அதுக்கு கண்ட கண்ட வசனமெல்லாம் எழுதி அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டிரைவர் சீட்டுக்கு முன்னால் ஒரு ஹார்ட் ஷேப்பில் வந்து ஒரு தலானி ஒன்று வச்சு, இங்கே மற்ற பக்கம் வந்து ஹார்ட் ஷேப்பில் ஒரு தலானி ஒன்று வச்சு, ஹார்ட்டே இல்லாமல் இதயமே இல்லாமல் டிப்பரை ஓடுறது நடு ரோட்டில், அதுக்குள்ளே ஹார்ட் ஷேப்பில் வந்து தலானி வச்சிருக்கிறேன் ரெண்டு பக்கம் வந்து. இந்த மாதிரி கணக்கெல்லாம் சோடிச்சு அந்த பூசணிக்காய் மாதிரி எல்லாம் ஒன்று தொங்கிச்சுது. பூசணிக்காயெல்லாம் நீத்துக்காய் என்னோ தெரியல, என்னோ எல்லாம் கணக்கெல்லாம் கட்டி தொங்க விட்டு அச்சு அசல் அந்த கோமாளியல் மாதிரி தான் அந்த டிப்பரை பார்க்கவே இருக்குது. எனவே ஒரு வாகனத்தை நாங்கள் பயன்படுத்தும் போது எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? அந்த வாகனத்தை வந்து பாதுகாப்பாக ஓடணும் என்ன, அந்த வாகனத்தில் இருக்கிற பார்ட்ஸ் எல்லாம் சரியாக இயங்கணும், சரியாக சர்வீஸ் பண்ணணும், அந்த சாரதிக்கு வந்து அந்த வாகனத்தை செலுத்தக்கூடிய திறமை இருக்கணும். இதுதான் முக்கியமே தவிர அந்த வாகனத்துக்கு கண்டபடி பெயிண்ட் அடிக்கிறது, கண்டது எல்லாத்தையும் தொங்க விடுறது. எனவே எதில் நாங்கள் கவனம் செலுத்தணும், எதை நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும் என்று சொல்லி ஒரு விவசாயே இல்லை. அதனால தான் இந்த விபத்துகள் நடக்குது. இப்போ யாருக்கு படம் காட்டுறதுக்கு இதெல்லாம் வாகனத்துக்கு இவ்வளோ பெயிண்ட் அடிபடுது, இவ்வளோ சோடிப்படுது, என்ன இதை பார்த்து நல்ல வாகனம் சூப்பர் வாகனம் யாரும் சொல்லுவிடமா? அதெல்லாம் ஒரு காலத்தில் அப்படி இருந்திருக்கலாம். இப்போ 2025ஆம் ஆண்டு வந்து உலகம் எங்கேயோ போய்கொண்டிருக்குது, என்னவெல்லாம் நடக்குது. இப்போவும் வாகனங்களுக்கு கண்டபடி பெயிண்ட் அடிக்கிறதும் சோடிக்கிறதும் மணவர செட் மாதிரி டிப்பரை வச்சிருந்து ஓடு கொண்டே மோட்டு வளத்தில் கொண்டே மோதி அந்த பெண்ணை வந்து படுகொலை செய்திருக்கு. 31 வயசு உள்ள ஒரு இளம் பிள்ளை பட்டதாரி படிப்பை படித்து முடிச்சுட்டு ஒரு எதிர்காலத்தை நோக்கின ஒரு கனவோட வாழ்ந்து கொண்டிருந்த பிள்ளையை வந்து அநியாயமாக படுகொலை செய்திருக்கிறார் ஒரு டிப்பர் சாரதி கண்மூடித்தனமாக. எனவே இதை கேட்டுட்டு ஏனைய டிப்பர் சாரதிகளெல்லாம் திருந்திவினோம் என்று சொல்லி நாங்கள் சொல்ல முடியாது. அதே மாதிரி மோட்டு வளத்தில் வாகனம் ஓடுறது ஓடுறதான், இன்னும் எத்தனை உயிர்களை வந்து காவு கொள்ள போயினோம் என்று சொல்லி தெரியல. எனவே அரசாங்கம் தான் இதுக்கு உடனடியாக இறுக்கமான நடவடிக்கை எடுக்கணும். கடும் நடவடிக்கை மூலம் தான் இதை கட்டுப்படுத்த முடியுமே தவிர மற்றபடி இவியல் அப்படியே லூஸில் விட்டா இது மாதிரியான கொலை சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து இருக்கும்.
அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற திருக்கோவில் நகரத்தில் இருக்கின்ற ஒரு மயானம், அந்த மயானம் வந்து நேற்றைய நாளில் தோண்டப்பட்டது. ஏன்னு சொன்னால் அங்கே வந்து ஒரு 22 வயதுடைய இளைஞர் ஒருவருடைய உடல் வந்து புதைக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியானதை அடுத்து தோண்டி பார்க்கப்பட்டது. பல இடங்களில் தோண்டி பார்க்கப்பட்டது. இருந்த போதிலும் கூட அப்படியான சடலங்களோ அல்லது இருந்த போதிலும் கூட அப்படியான ஒரு உடல் புதைக்கப்பட்டதற்கான எந்த ஒரு ஆதாரமும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அதனால் அந்த மயானத்தை தோண்டுகின்ற பணிகள் வந்து நேற்று மாலையுடன் நிறுத்தப்பட்டன. இந்த சம்பவத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், இந்த சம்பவம் அப்படியே பிள்ளையான்லேருந்து ஆரம்பிக்குது. பிள்ளையான், பிறகு பிள்ளையானுடைய உதவியாளர் இனிய பாரதி, பிறகு அவருக்கு ஒரு உதவியாளர், அவருடைய பேர் வந்து சுரேஷ் கண்ணாவாம். அந்த சுரேஷ் கண்ணான்னு சொல்லப்படுற நபர் வந்து இப்போ நீண்ட காலமாக சிறைக்குள்ளே இருக்கிறார். அப்படி என்ன சாதனை செய்து போட்டு சிறைக்குள்ளே இருக்கிறார்னு பார்த்தா, பெத்த தாயை வந்து படுகொலை செய்திருக்கார். தன்னுடைய பெத்த தாயை வந்து படுகொலை செய்து போட்டு இப்போ சிறைக்குள்ளே இருக்கிறார் சுரேஷ் கண்ணான்னு சொல்லப்படுறவர். அதே சுரேஷ் கண்ணான்னு சொல்லப்படுற ஆள் வந்து இன்னும் ஒரு 22 வயதுடைய இளைஞரை கடத்தி கொலை செய்தார் என்று சொல்லி அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. எனவே அவர் சாட்சியம் வழங்கும் போது இங்கே தான் கொண்டு வந்து புதைச்சனான், இந்த திருக்கோவில் மயானத்தெல்லாம் கொண்டு வந்து புதைச்சனான் என்று சொல்லிப்பார் ஓரளவுக்கு. எனவே அவருடைய கதையை கேட்டு நேற்று முழுக்க தோண்டி பார்த்தா அங்கே எதுவுமே இல்லை. ஒருவேளை மயானத்தை மாறி சொன்னாரா அல்லது இடத்தை வேற மாறி சொன்னாரா இன்னும் தெரியலை. ஏனென்று சொன்னால் நிறைய இடங்களில் புதைச்சிருப்பினம் தானே கடந்த காலத்தில். எனவே எந்த இடத்துல யாரை புதைச்சுன்னு சொல்லி சில கன்ஃபியூஸில் வந்து மறந்துச்சு நம்ம இன்னும் தெரியலை. மாறி சொன்னதால் அந்த மயானம் தோண்டப்பட்டு அங்கே எந்த விதமான தடயங்களும் மீட்கப்படவில்லை. இருந்த போதிலும் கூட இது சம்பந்தமான விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. குரல் அற்றவர்களின் குரல் என்று சொல்லி ஒரு அமைப்பு இருக்கிறது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த அமைப்பைச் சேர்ந்த சில உறுப்பினர்கள் கொழும்புக்கு போய் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அவர்களை சந்தித்து முக்கியமான சில விடயங்களை, முக்கியமான சில கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள். அதாவது நீண்ட காலமாக சிறைகளில் வாடுகின்ற அரசியல் கைதிகளை விடுவியுங்கள், அவர்கள் விசாரணைகள் எதுவுமின்றி எந்த விதமான குற்றச்சாட்டுமின்றி நீண்ட காலமாக சிறைச்சாலைகளில் வாடுகின்றார்கள், எனவே அவர்களை விடுவியுங்கள் என்று சொல்லி இந்த குரலற்றவர்களின் குரல் என்று சொல்லப்படுற அமைப்பைச் சேர்ந்த சில முக்கியமான பிரதிநிதிகள் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அவர்களிடம் வேண்டுகோள் வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய வேண்டுகோள்களை கவனமாக செவிமடுத்த நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அவர்கள் இதற்குரிய நடவடிக்கையை விரைவில் எடுப்பதாக சொல்லியிருக்கின்றார். அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், உங்களுடைய கோரிக்கைகளை வந்து நான் வந்து காதால கேட்கல, இதயத்தால கேட்கிறேன். எனவே நான் அதை புரிஞ்சு கொள்கிறேன், நான் விளங்கிக் கொள்கிறேன். எனவே உங்களுடைய கோரிக்கைகள் மிக விரைவில் நிறைவேற்றப்படும் என்று சொல்லி வாக்குறுதி வழங்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இலங்கையில் இன்றைக்கு ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஒரு புதிய சட்டம் அல்லது ஒரு புதிய நடைமுறை வந்து அமுலுக்கு வருது. அது என்னென்னு சொன்னால், இந்த அதிவேக நெடுஞ்சாலைகள் இருக்குத்தானே, அதில் வாகனத்தில் போயக்குள்ள வந்து பின் சீட்டில் இருக்கிறாக்கள் வந்து பெல்ட் போடணுமா, இண்டையிலேருந்து பெல்ட் போடணுமான்னு சொல்லி ஒரு நடைமுறையை கொண்டு வரினம். எனக்கு உண்மையாக விளங்கவே இல்லை, இது என்ன சட்டம் என்ன நடைமுறை என்று சொல்லி.
என்ன பிரச்சனைன்னு சொன்னால், கொஞ்ச காலத்துக்கு முதல் செய்தி வந்தது, இனிமேல் வந்து பேருந்து சாரதிகள் கட்டாயம் பெல்ட் போடணும் என்று சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பின் சீட்டில் இருக்கிறாக்களும் வந்து பெல்ட் போடணுமாம் இந்தியில இருந்து என்று சொல்லி. இது என்ன சட்டம் என்று எனக்கு உண்மையாக விளங்கவே இல்லை. வாகனம் என்ற ஒன்றில் ஏறினா அது முன் சீட்டில் இருந்தாலும் சரிதான், பின் சீட்டில் இருந்தாலும் சரிதான், அவையில் கட்டாயம் பெல்ட் போடணும். இது அடிப்படையான விஷயம், அடிப்படையான விஷயம். இதுக்கு ஒரு சட்டத்தை போட்டு இதுக்கு ஒரு திகதியை குறித்து இன்ன திகதியிலேருந்து பெல்ட் போடணும், அது கட்டாயமாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இந்த சட்டத்தை வந்து எப்போ கொண்டு சொல்லுங்க. அப்போ இலங்கையில் முதல் முறையாக வாகனத்தை இறக்குமதி செய்யக்குள்ள வெளிநாட்டில் உற்பத்தி செய்யப்படுற ஒரு காரோ அல்லது ஏதோ ஒரு வாகனம், வேனோ என்னவோ வாகனத்தை முதல் முறையாக இலங்கையில் இறக்குமதி செய்யப்படும் தானே 1900 அந்த காலத்தில் அப்பையிலிருந்து கொண்டு வந்திருக்கணும். இந்த சட்டம் எல்லா மக்களுக்கும் அப்பையிலிருந்து பழக்கி இருக்கணும். இதுக்கு வந்து ஆட்சி மாறுறது, அரசாங்கம் மாறுறது, புது ஜனாதிபதி வரணும் என்றெல்லாம் கட்டாயமே இல்லை. இது அடிப்படையான விஷயம் தானே. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திர பகுதி. இன்றைக்கு வந்து கேலி சித்திரம் இல்லை, இது வந்து செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட ஒரு படம். இதை யார் உருவாக்கினு தெரியல, சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவி கொண்டு வருது. இது ஒரு நகைச்சுவைக்காக, ஒரு வேடிக்கைக்காக நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது கிட்டல்ல வந்து ஒரு செய்தி வந்தது தானே, சாவச்சேரியை சேர்ந்த ஒரு பெண் வந்து தன்னுடைய வீட்டிலேயே வந்து களவெடுத்தவாம். ஏன்னு சொன்னால் அவாவினுடைய பாய் ஃப்ரெண்டுக்கு வந்து மோட்டார் பைக் வண்டி கொடுக்கறதுக்கு. அது பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு படத்தில் வந்து என்ன வரையப்பட்டிருக்குன்னு சொன்னால், என்ன உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் சாவச்சேரின்னு எழுதப்பட்டிருக்கிறது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேங்குகள் இருக்குது, வங்கிகள் இருக்குது. அந்த வங்கிகளில் வந்து லொக்கர் இருக்குது தானே, லொக்கர்லாம் கொண்ட நகைகளை வைக்கிறது. அப்போ சாவச்சேரி மக்கள் எல்லாம் வந்து கையில் அந்த நகைகளை வச்சு கொண்டு நிற்கணும், லொக்கரில் கொண்ட வெப்பம். ஏன்னா வீட்டை வச்சா பாதுகாப்பு இல்லை, அதை எடுத்து கொண்டு போயிட்டு மோட்டார் பைக் வேண்டியிருங்கள் பிள்ளைகள். எனவே வந்து கொண்டே லொக்கரில் வெப்பம் பார்த்தா அங்கே ஏற்கனவே நிறைய மக்கள் கொண்டு போயிட்டு எல்லா நகைகளையும் லொக்கரில் வச்சு எல்லா லொக்கரும் வந்து ஃபுல் ஃபுல்லாக கிடக்குது. அதுக்கு பிறகு வெளியில் வந்து நிறைய மக்கள் கியூவில் நிற்கணும், கையில் தங்க நகைகளை வச்சு கொண்டு சொல்லி ஒரு கேலி சித்திரம் நகைச்சுவையாகவும் சிந்திக்கக்கூடியதாகவும் இந்த ஒரு செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி இந்த ஒரு படம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஒரு படம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.